அன்புறவர்களுக்கு வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் புளியங்குளத்தில் நிற்கிறேன். தெய்வமனையை இந்த மலைக்குள்ளே எப்படி தெய்வமனை இருக்குன்னு பார்க்க வந்து நான் ஒரே வெள்ளைக்காடாக தான் இருக்குது. அது அது எங்கட தெய்வமனைக்கு பக்கத்தில் தான் புளியங்குளம் குளம் இருக்குது. இப்போ குளத்தை பார்க்க போகிறேன். குளத்தில் என்ன பார்க்க இருக்குது, தண்ணி தானே நிற்கும்னு சொல்லுவீங்க. உண்மைதான், எல்லா குளத்துலேயும் தண்ணி நிற்கும். ஆனால் இந்த குளத்துலேயும் தண்ணி தான் நிற்குது. எப்படின்னு சொல்லி பாருங்கள். உண்மையில் இந்த கிராமத்து வாழ்க்கைன்றது இயற்கையோடு சேர்ந்த வாழ்க்கை. அது எங்கேயும் கிடைக்காத ஒன்று. மயில், குரங்கு, மரங்கள், கொக்குகள், காட்டுக்கோழி, யானை இதெல்லாம் ரசித்து கொண்டு வாழ்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த வகையில் உண்மையில் கிராமத்தில் இருக்கிற சனங்கள் கொடுத்து வச்ச சனம்தான். டவுனுக்குள்ளே கட்டிடத்தையும் வாகனத்தையும் பார்த்து பார்த்து சலிச்சு போன கூடி இப்போ இந்த கிராமத்துக்கு வந்து இவ்வளோ இதெல்லாம் பார்க்குற போது மனதுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்குது. இந்த குளம் என்ற அமைப்பை பற்றி நான் சொல்லணும்னு நினைச்சேன். என்ன சொன்னால், குளம் ஒரு எங்களோட பழைய மன்னர் காலத்திற்கு முதலே சாதாரணமாக விவசாய வாழ்க்கை தொடங்கின பிறகு மக்கள் எளிய முறையில் குளத்தின் அமைப்பை அமைத்து கொண்டார்கள். அதுக்கு ஒரு தண்ணியை வெளியேற்றுறதுக்கு துளுசு, அங்கால மேலதிக தண்ணியை வெளியேற்றுறதுக்கு வான்கதவுகள், கலிங்கி என்று சொல்லுவோம். கலிங்கி உண்மையில் இந்த சின்ன குளத்துக்கு இருக்கிற கலிங்கி அந்த குளத்தின தொங்கலில் இருக்கும். மேலதிகமான நீர் வந்தோடனே அதை வெளியேற்றும். மற்றது பயிருக்கு தண்ணியை பாய்ச்சுறதுக்கு இந்த துளுசுகள் இருக்குது. இந்த குளத்துக்கு 2 துளுசு இருக்குது. அது இது இங்கே இந்த ஆள் இருக்கிற முன்னுக்கு இருக்கிற துளுசு மேட்டு நில காணிகளுக்கு போகிறதுக்கான துளுசு, அங்கால இருக்கிறது பள்ள காணிகளுக்கு போகிறதுக்கான துளுசு. நாங்கள் சின்ன படியில் இருக்கிற போது இந்த துளுசு கொஞ்சம் உயரம் குறைவாக இருந்தது. அப்போ அந்த துளுசுக்கு மேலே இருந்து பல்டி அடித்து தண்ணிக்குள்ளே விழுந்து குளிப்போம். அப்போ அவங்க தொங்கல் வரைக்கும் போய் வருவோம். இப்போ இந்த குளத்தில் ஆட்கள் குளிக்கிற இல்லை. என்னென்னு சொன்னால் குளம் ஊத்தியாக போயிட்டாம்னு சொல்லி ஒரு தரம் குளிக்கிற இல்லை. ஊத்தியாக போனேன்னு சொன்னால் அந்த கழிவுகள் அதுகள் எல்லாம் வந்தபடியாக சொறி சுனை இதுகள் வர முடியும் சனம் குளிக்கிற இல்லை. மரங்களும் இப்போ நிறைய வந்துட்டு இந்த குளத்துக்குள்ளே. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறது. மாட்டுப்பட்டி வயல், வயல் விதைச்சிருக்குது. ஆனால் என்ன, இந்த கிராமத்துக்குள்ளே ஒரு துரதிருஷ்டம் உண்டு, யானையால் பயிரழிவுகள் ஏற்படுது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகான குளம்னு சொல்லி.
அங்கால குரங்குகள் நின்று விளையாடுது. அதுக்கிட்ட இருக்கா போய் பார்ப்போம் வாங்க. இதான் நான் குறிப்பிட்ட இந்த துளுசுன்ற இடம். இதான் தண்ணியை வெளியேற்றுறது. இந்த அதால் அப்படி போய் பயிர்களுக்கு போகும். இந்த துளுசு மேலே திறப்பினம் திறந்து விட்டால் தண்ணி இப்படியே போகும். இந்த பாருங்க, தண்ணி இப்போ திறந்து தான் விட்டுருக்கு. தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு. இந்த பாஞ்சு கொண்டு இருக்குது பார்த்தீங்களா?